திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபராக்கிரமம், அதில் கிராதமூர்த்தி வேடத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அர்ஜுனன் தவம் செய்யும்போது அவனை கொல்லும்படி துரியோதனால் அனுப்பப்பட்ட இந்த மூகாசுரனை இறைவன் சங்கரிச்சார். அந்த வேடம்தான் கிராதமூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. துவாபர யுகம், அந்த யுகத்தில் பாண்டு திருதராஷ்டிரன், நம்ம மகாபாரதம் பார்த்துருப்போம். அதில் அந்த பாண்டுவனோட புத்திரர்கள் தான் 5 பேர். திருதராஷ்டிரனோட புத்திரர்கள் 100 பேர் இருப்பாங்க துரியோதனன் முதல். இந்த பாண்டுவின் புத்திரர்கள் சகுனியோட சூழ்ச்சியால் தன்னுடைய நகரங்கள் எல்லாத்தையுமே இழந்து மனைவியோட வனவாசம் போய் இருக்காங்க. அதாவது வனத்தில் குடியிருக்காங்க. அங்கே வேதவியாச முனிவர் அவர் அங்கே வர்றார். அங்கே வரும்பொழுது அவர்கிட்ட தாங்க இப்படி கஷ்டப்படுறத அவரோட திருவடி தாமரையை வணங்கி தங்களுடைய துன்பத்தை எல்லாம் சொல்கிறாங்க. முனிவர் அவங்க சொன்னதையெல்லாம் கேட்டுட்டு அரச நீதி என்ன, அதில் நலன் முதற்கொண்டு அந்த பல பேரரசர்கள்லாம் கஷ்டப்பட்ட வரலாறையும் சொல்லி அவங்களுடைய மனசை திடப்படுத்தி சிவபெருமானை நோக்கி நீங்கள் கைலாயங்கிரி போய் தவம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை சொல்லிவிட்டு அந்த தவம் இயற்றுவதற்கு நாளையும் குறித்து கொடுத்துட்டு போகிறார். அப்படி அவர் சொன்ன கூற்றுப்படி அர்ஜுனன் சடாமுடி, அதாவது மர உரி கோலம், அம்பரா துணியும் வில்லையும் தோளில் மாட்டிக்கிட்டு வெள்ளிமலைக்கு மேற்புறமாக இருக்கக்கூடிய அந்த பர்வத மலைக்கு போகிறாரு. அங்கே அம்மை உமையம்மையால் திரு அவதாரம் செய்த தலம் அப்படின்னு அந்த சேத்திரத்தை வணங்கி அங்கே இருக்கக்கூடிய முனிவர்கள், அவங்க இயக்கர், விச்சாதரர், சாரணர் எல்லாரையும் வணங்கி சிங்கம், புலி, யானை, கரடி இதெல்லாம் இருக்கக்கூடிய அந்த ஆரண்யம், அந்த காட்டெல்லாம் தாண்டி போகிறாரு. இறைவன் இருக்கக்கூடிய அந்த கைலாயங்கிரிக்கு போகிறார். அங்கே இதய தாமரையில் இறைவனை நிறுத்தி வேத சிவ ஆகமங்களில் எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அந்த முறைப்படி திருவெண்ணீர் அதை உடல் முழுவதும் அணிந்து அக்க மாலைன்னு சொல்லக்கூடிய ருத்ராட்ச மாலை எல்லாம் அணிந்து தவக்கோலம் போண்டு, அதாவது ஒற்றை காலை தவம் பண்ணுறார். ஒரு காலை நிறுத்தி மற்றொரு காலை மடித்து தன்னோட தொடையில் ஊன்றி ரெண்டு கையையும் சிரத்து மேலே தூக்கி அவர் கண் ரெண்டு வெளியில் இருந்தும் நீர் தாரதாரையாக உழுதான். அப்படி இருக்கக்கூடிய தவம் பண்ணுறார். அப்போ அவருடைய தந்தையான இந்திரன் தன்னுடைய மகனுடைய அந்த வைராக்கியத்தை சோதிக்க நினச்சி அரம்பை, ஊர்வசி இவங்களையெல்லாம் அந்த அனுப்பி வைக்கிறாரு. அவங்களும் அந்த இந்திரன்கிறது வந்து அந்த பதவியோட பேர் தான் இந்திரன். அப்போ இருக்கக்கூடிய அந்த இந்திரன் பேர் சதக்கிருது. அவருடைய விருப்பப்படி அலங்காரமெல்லாம் பண்ணிட்டு போகிறாங்க. போய் அவங்க அவருடைய தவத்தை கலைக்க எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க. அவர் தோற்று போயிடுறாங்க. அவர் தவத்தை கலைக்கலை. அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய மைந்தனுடைய வைராக்கியத்தை நினைத்து சந்தோஷப்பட்டு அர்ஜுனன்ட்ட நேராக வந்து அவனுடைய மன விருப்பம் என்ன, எதுக்காக தவம் பண்ணுறான் அப்படிங்கிறதெல்லாம் அறிஞ்சு, சரி நீ தவம் பண்ணு, மங்கை பாகர் வருவார், உனக்கு வரங்களும் தருவார் அப்படின்னு சொல்லி ஊக்கம் படுத்திட்டு அவர் அவர் இடத்துக்கு போயிடுறார். இப்படி இருக்கும் பொழுது அம்மைக்கு இந்த விஷயம் தெரிய வருது. தன்னுடைய தோழியர் மூலமாக அம்மை இந்த விஷயத்தை தெரிஞ்சு சிவபெருமான்கிட்ட அர்ஜுனனுக்கு அருள் புரியும்படி சொல்கிறாங்க. அப்போ சாமி சொல்கிறாரு, அந்த தவம் இயற்றக்கூடிய அர்ஜுனனை கொல்றதுக்கு அவனோட உறவினன் ஆனால் சுயோதனன் அப்படிங்கிற ஒருத்தன் மூகாசுரனை அனுப்பி வச்சிருக்கான். அவன் பன்றி வடிவத்தில் போய் அந்த மலையை அடைஞ்சி சமயத்தை காத்து நிற்கிறான். அப்படி அவனால் இவனுக்கு எந்த கெடுதும் வர்றதுக்கு முன்னால் போய் அவனை அர்ஜுனனை காப்பாற்றணும், அந்த மூகாசுரனையும் சங்கரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நந்திதேவரை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, நான் பன்றி வேட்டையாட போகிறேன், நீயும் அது அந்த மற்ற கணங்களும் இந்த வேட்டுவ வடிவம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உமாதேவியும் அதுக்கேற்ற மாதிரி சாமி என்ன வடிவம் இருப்பாங்களோ அந்த ஏற்ற மாதிரி அம்மையார் வருவாங்க இல்லையா, அது மாதிரி அவங்களும் வேடுவ வடிவம் எடுத்து குமார கடவுள் முருகப்பெருமான ஒரு குழந்தையை ஆக்கி தன்னோட இடுப்பில் வச்சுக்கிட்டு வர்றாங்க. வேட்டையாட போகிறவங்க நாயெல்லாம் கூப்பிட்டு போவாங்க. அப்படி அந்த நாய்களாக அந்த வேதங்கள்லாம் 4 நாய்களாக வருது, கணங்கள்லாம் வேடுவர்களாக வர இறைவன் இப்படி இந்த வில்லை வளைச்சி கையில் வச்சுக்கிட்டு வர்றார். அப்படி வரும்பொழுது மூகாசுரன் ரொம்ப முழக்கத்தோடு அந்த பன்றி உருவத்தில் அர்ஜுனனை எதிர்நோக்கி தாக்க வரான். தவம் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த அர்ஜுனனும் அதை ஆர்ப்பரிச்சுட்டு வர்ற பன்றியை பார்த்து தன்னோட வில்லை வளைச்சி நாணை ஏற்றி அந்த ஒரு அஸ்திரத்தை அது மேலே எய்தார். அந்த அவர் எய்த அம்பு எப்படி வருதான், பன்றியினுடைய முன்பக்கத்தில் போய் பின்பக்கமாக போயிடுது. போய் தன்னுடைய அம்பராஜில் வந்து உட்காந்துக்கிறது. இப்போ சாமியும் அந்த பன்றி மேலே வில்லு விடுறாரு. அந்த வில்லு எப்படி வருதான், அதனுடைய பின்பக்கத்தில் போய் முன்பக்கமாக போய் பூமியில் போய் நின்றுக்கிறது. இப்போ மூகாசுரன் இந்த பன்றியானது இறந்து விழுந்துருது.
கூட சாமி கூட வந்த சிவகணங்கள், அந்த வேட்டு உருவத்தில் இருக்க சிவகணங்கள் எல்லாம் போய் அர்ஜுனன்கிட்ட வாதாடுறாங்க. அவங்களுடைய வேட்டுவ தலைவன் எய்த பன்றி மேலே நீ எப்படி அம்பு எய்தலாம் அப்படிங்கிற மாதிரி வாதாடி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே அப்புறம் சண்டை போடுறாங்க. அந்த எப்படி சண்டை போடுறாங்களாம், கோபத்தில் சாமி என்ன செய்கிறாரு, அர்ஜுனன் வச்சுருக்கிற வில்ல நான் அறுத்து விட்டுறாரு. அந்த கோபத்தில் அர்ஜுனன் என்ன செய்கிறார், தன்னுடைய வச்சிருந்த அந்த வில் மூலமாக சாமியை தலையில் அடிச்சிடுறார். இப்படி அப்புறம் ரெண்டு பேரும் மல்யுத்தம் பண்ணுறாங்க. அந்த மல்யுத்தத்தில் சாமி அப்படி அவரை இறுக்கி கட்டிக்கிறாராம். அது இந்த இதில் அவருக்கு அர்ஜுனனுக்கு தனக்கு ஒரு உணர்ச்சி அவருக்கு தோன்றுது. அப்படி தோன்றி அவருடைய திருப்பாதத்தில் விழுந்துடுறார். விழுகும்போது சாமி தன்னுடைய உருவத்தை காமிக்கிறாரு. அம்மையோட உருவம் காமிக்கும் பொழுது உனக்கு என்ன வரம் வேணும்னு சொல்லி கேட்கும் பொழுது அர்ஜுனனானவன் சொல்கிறான், எனக்கு உங்களுடைய பேருடைய அஸ்திரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. விண்ணப்பிக்கவும் இறைவர் அதே மாதிரி பாசுபத அஸ்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு அஸ்திரத்தை கொடுத்து இந்த பாரத போரில் நீ வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிடுறாரு. நம்ம பாசுபத அஸ்திரம் அப்படின்னா உயிர்கள் எல்லாத்தையும் பசு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த பசுக்களுக்கெல்லாம் தலைவன் பதி. அப்போ பசுபதி அப்படின்னு தான் இறைவனுக்கு பேர். அந்த அவர் கொடுத்த அஸ்திரம் பாசுபத அஸ்திரம், பசுபத அஸ்திரம், பாசுபத அஸ்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த என்ன பண்ணுமா, ஒரு படையில் இந்த அஸ்திரத்தை ஏவுனா படையில் உள்ள ஒவ்வொருத்தரும் உடைய சக்திக்கு ஏற்ப பலவேறு உயிரினங்கள் முதல் கடல்கள், மலைகள், தேவர்கள், கந்தர்வர்கள், முனிவர்கள், அசுரர்கள், யட்சர்கள், ஆவிகள், பூதங்கள் வர அதில் இருக்கிற எல்லாத்தையும் அந்த படையில் இருக்கிற எல்லாத்தையுமே இந்த ஒரு அஸ்திரம் அழிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அருணகிரிநாதரும் தன்னுடைய தொண்டை மண்டல திருப்புகழில் இந்த நிகழ்ச்சியை சொல்கிறார். சிலைதனை கொடுமிக அடித்திட மனம் தந்த அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். அர்ஜுனன் தவம் செய்யும்போது அவனை கொல்லும்படி துரியோதனால் விடுக்கப்பட்ட அந்த மூகாசுரன் அவனை சங்கரித்த சாமி கொண்ட வேட்டுருவ கோலம் அதுதான் கிராதமூர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.